வணக்கம். இன்னைக்கு நாம சில முக்கியமான கிறிஸ்துவ போதனைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
உங்ககிட்ட இருக்கிற இந்த ஆதாரங்கள், அதாவது ஆண்ட்ரூ வோமேக், டான் க்ரோ இவங்களோட போதனைகள் அடிப்படையில நித்திய ஜீவன், கிருபை, தேவனோட உறவு, அப்புறம் பரிசுத்த ஆவியானவர், கிறிஸ்துவ வாழ்க்கைன்னு நிறைய விஷயங்களை பேசுது.
ஆமா, கிறிஸ்தவ விசுவாசத்தோட அடித்தளத்தையே இது தொடுதுன்னு சொல்லலாம்.
இந்த ஆழமான கருத்துக்களோட சாராம்சத்தை உங்களுக்கு எளிமையா அதே சமயம் சுவாரஸ்யமா கொண்டு வரதுதான் நம்ம நோக்கம்.
நிச்சயமா. வெறும் தகவலா இல்லாம இது எப்படி உங்க வாழ்க்கைய, தேவனோட இருக்கிற உங்க உறவை பாதிக்கும்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
ரொம்ப சரி. அப்போ முதல்ல நித்திய ஜீவன்ல ஆரம்பிக்கலாமா? யோவான் 3:16 எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த ஆதாரங்கள் படி அதோட அர்த்தம் என்ன? சும்மா சாகாம இருக்கிறது மட்டும்தானா?
பொதுவா அப்படி நினைக்கிறோம். ஆனா இந்த ஆதாரங்கள் கொஞ்சம் வித்தியாசமா காட்டுது. யோவான் 17.3ல இயேசுவே சொல்றார், ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்னு.
அறிவதா?
ஆமா. இங்க அறிவதுங்கிறது சும்மா புத்தியால தெரிஞ்சுக்கிறது இல்ல. இது ஒரு ரொம்ப நெருக்கமான தனிப்பட்ட உறவை குறிக்குது.
ஓ,
ஆதியாகமத்துல ஆதாம் ஏவாள அறிந்தான்னு வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு உறவு.
சரி சரி.
இது பரலோகத்துல வாழப்போற வாழ்க்கை மட்டும் இல்ல, இப்பவே இங்கேயே தேவனோட ஆரம்பிக்கிற ஒரு உறவு. 1 யோவான் 5.12 என்ன சொல்லுது? குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன்னு.
ஆமா.
இயேசுவும் சொன்னார், நான் வந்தது ஜீவன் கொடுக்க, அதுவும் பரிபூர்ணமா கொடுக்கன்னு. யோவான் 10:10. அந்த பரிபூர்ண வாழ்வுங்கிறதே இந்த உறவு தான்.
அப்போ இந்த உறவை நாம எப்படி பெற முடியும்? இது நம்ம தகுதியால இல்ல நம்ம செயல்களால வருதா? லூக்கா 18ல வர பரிசேயன் ஆயக்காரன் உவமைய பத்தி இந்த ஆதாரங்கள் பேசுது.
கரெக்ட். அந்த உவமையதை ரொம்ப அழகா விளக்குது பாருங்க. பரிசேயன் என்ன பண்ணா, தன்னோட நல்ல செயல்களை சொல்லி நான் நீதிமான்னு காட்டிக்கிட்டான். ஆனா ஆயக்காரன் அவன் தன் குறைய உணர்ந்து, தேவரீர் பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும்னு கேட்டான். இயேசு என்ன சொன்னார்? அந்த ஆயக்காரன் தான் தேவனால ஏத்துக்கொள்ளப்பட்டான்னு.
சரி.
இது என்ன காட்டுதுன்னா, நம்ம சொந்த நீதியை நம்பாம தேவனுடைய இரக்கத்தை மட்டும் சார்ந்து நிக்கிறது தான் முக்கியம். இதுக்கு பேர் தான் கிருபை. கிரீக்கத்துல சாரிஸ்.
கிருபை.
அதாவது தகுதியே இல்லாத நமக்கு தேவன் இலவசமா காட்டுற இரக்கம், தயவு. நம்ம செயல்களால இல்ல, இந்த கிருபையினால தான் நாம ரட்சிக்கப்பட்டு இந்த உறவுக்குள்ள வரோம்.
ஓகே. அப்போ கிருப மாதிரி நீதியும் அப்படிதானா? நாம எப்படி தேவனுக்கு முன்னாடி சரியானவங்களா நீதி உள்ளவங்களா ஆக முடியும்? நம்ம முயற்சி போதுமா?
இங்கதான் மனுஷ நீதிக்கும் தேவ நீதிக்கும் இருக்கிற வித்தியாசம் முக்கியமா வருது. ரோமர் 3:21-23 ரொம்ப தெளிவா சொல்லுது.
நியாயப்பிரமாணத்தோட கிரியைகளால இல்ல, இயேசு கிறிஸ்து மேல வைக்கிற விசுவாசத்தினால தான் தேவனுடைய நீதி நமக்கு கிடைக்குதுன்னு.
விசுவாசத்தினால மட்டுமா?
ஆமா, ஏன்னா எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள்னு வேதம் சொல்லுது இல்லையா? நம்ம செயல்கள் கண்டிப்பா தேவனுடைய தரத்துக்கு போதுமானதில்ல. அதனால தேவனே என்ன பண்றார்னா, தம்முடைய நீதியை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் ஒரு பரிசா கொடுக்கிறார்.
பரிசா?
ஆமா, ஒரு பரிசு. நாம சம்பாதிச்சது இல்ல, இலவசமா கிடைக்கிறது. ரோமர் 5:17 இத நீதி என்னும் ஈவு, அதாவது கிஃப்ட் ஆஃப் ரைச்சஸ்னஸ்னு சொல்லுது.
சரி, தேவனோட இந்த உறவுல வளரணும்னா அவரோட உண்மையான சுவாவத்தை புரிஞ்சுக்கணும்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. ஏதேன் தோட்டத்துல சாத்தான் இதுதான் தப்பா காட்டினான்னு கூட சொல்லுது. அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆதியாகமம் 3ல பாத்தீங்கன்னா, சாத்தான் ஏவா கிட்ட எப்படி பேசுறான். தேவன் வந்து உங்களுக்கு நல்லது கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறார், நீங்க அவரை மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறார் அப்படிங்கிற மாதிரி பேசுறான்.
ஆமா.
அதாவது தேவன் அன்பில்லாதவர், சுயநலவாதி, நம்ம வளர்ச்சி அவருக்கு பிடிக்காதுங்கிற மாதிரி ஒரு தப்பான சித்திரத்தை உண்டாக்க பார்க்கறான். ஆனா 1 யோவான் 4.8 என்ன சொல்லுது? தேவன் அன்பாகவே இருக்கிறார். இதுதான் அவரோட அடிப்படை குணம்.
ஆனா சில பேருக்கு ஒரு கேள்வி வரும். பழைய ஏற்பாட்டுல சில சம்பவங்கள், உதாரணத்துக்கு ஓய்வு நாள்ல விறகு பொறுக்குனவன கல்லெறிஞ்சு கொன்னது எண்ணாகமம் 15, இதெல்லாம் பார்க்கும்போது தேவன் ரொம்ப கண்டிப்பானவர் மாதிரி தெரியுதே.
இது ஒரு முக்கியமான கேள்விதான். இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, பழைய ஏற்பாட்டு சட்டங்களோட நோக்கமும் மனுஷங்க தப்பு பண்ணா தேவன் அவங்கள வெறுத்துருவாருன்னு காட்டுறதில்ல.
அப்போ என்ன நோக்கம்?
ரோமர் 7:13 சொல்ற மாதிரி பாவத்தோட பயங்கரமான தன்மையை, அதோட மோசமான விளைவுகளை காட்டுறதுக்கும், மனுஷனால தேவனுடைய தரத்தை அடையவே முடியாதுன்னு புரிய வச்சு ஒரு ரட்சகரோட தேவை இருக்குன்னு அவங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் அந்த சட்டங்கள் கொடுக்கப்பட்டுச்சு.
ஓஹோ.
தேவன் தண்டனை கொடுக்கறதுல சந்தோஷப்படுறவர் இல்ல. சொல்லப்போனா ரோமர் 5:13 என்ன சொல்லுது? நியாயப்பிரமாணம் வர்றதுக்கு முன்னாகி பாவம் கணக்கிடப்படவே இல்லையாம். அது மட்டும் இல்ல, ரோமர் 5:18 என்ன சொல்லுது? நாம பாவிகளா இருக்கும்போதே கிறிஸ்து நமக்காக மரிச்சது மூலமா தேவன் தன் அன்பை வெளிப்படுத்தினார்னு சொல்லுது. அவரோட விருப்பம் நம்மளை தண்டிக்கிறதில்ல, நம்மள அவரோட ஒப்புரவாக்குறது தான்.
சரி, இப்ப மக்கள் அடிக்கடி சொல்றத கேக்குறோம், எல்லாம் நன்மைக்கே நடக்குது, இல்லனா தேவன் தான் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறார்னு. அப்படி பார்த்தா இந்த நோய், விபத்து, பேரழிவு மாதிரி கெட்ட விஷயங்களும் தேவன் கிட்ட இருந்து தான் வருதா? இந்த ஆதாரங்கள் இதை எப்படி பாக்குது?
தீமையினால சோதிக்கிறதே இல்ல, எல்லா நல்ல பரிசுகளும் அவர்கிட்ட இருந்து தான் வருதுன்னு தெளிவா சொல்லுது.
அப்போ கெட்டது எங்கிருந்து வருது?
இயேசுவே யோவான் 10:10 சொல்றார், பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் தான் வர்றான், ஆனா நானோ ஜீவனை கொடுக்க, அதுவும் பரிபூர்ணமா கொடுக்க வந்தேன்னு. அதனால இந்த ஆதாரங்கள் படி கெட்டது பிசாசு கிட்ட இருந்து வருது.
அப்போ ரோமர் 8:28 சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது.
ஆமா, அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். முழுசா படிக்கணும்.
சரி.
அதாவது யார் தேவனை நேசிச்சு அவரோட நோக்கத்துக்காக பிசாசோட கிரியைகளை அழிக்கிறத யோவான் 3.8ல வாழ்றாங்களோ அவங்களுக்கு பிசாசு கொண்டு வர தீமைகளை கூட தேவன் நன்மைக்காக மாற்றுவாருங்கிறது தான் அதோட அர்த்தம். தேவனை தீமை அனுப்புவார்னு அர்த்தம் இல்ல. யாக்கோபு 4.7 சொல்ற மாதிரி நம்ம தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு பிசாசை எதிர்க்கணும்.
சரி, தேவனோட இந்த அன்பையும் அவர் கொடுக்கிற இந்த அழைப்பையும் புரிஞ்சுக்கிட்டோம். நம்மளோட பதில் என்னவா இருக்கணும்? மனத்திரும்புதல் பத்தி இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுது?
லூக்கா 15ல வர கெட்ட குமாரன் ஓமை இதுக்கு ஒரு அருமையான உதாரணம். அந்த மகன் என்ன பண்ணா, தன் தப்ப உணர்ந்தான், தன் வழியை விட்டுட்டு அப்பா கிட்ட திரும்பி போக முடிவு செஞ்சான்.
ஆமா.
இது வெறும் மனசுல வருத்தப்படுறது மட்டும் இல்ல, இது செயலுக்கு கொண்டு போற ஒரு இதய மாற்றம். ஏசாயா 53.6 சொல்ற மாதிரி நாம நம்ம சொந்த வழியில போனோம், மனம் திரும்புதல்னா அந்த வழியை விட்டு தேவனுடைய வழியை நோக்கி திரும்புறது.
இது உடனே சரியாயிடணுமா?
இல்ல, இது உடனே பரிபூர்ணமா நடக்கணும்னு இல்ல. ஆனா இது ஒரு திசை மாற்றம், டைரக்ஷன் சேஞ்ச். முக்கியமா அந்த ஓமையில அப்பா ஓடி வந்து மகனை ஏத்துக்கிட்ட மாதிரி தேவன் மனம் திரும்புறவங்கள ரொம்ப அன்போட வரவேற்கிறார்.
மனம் திரும்புதலுக்கு அப்புறம் அர்ப்பணிப்பு பத்தி பேசுறாங்க. லூக்கா 14:26 இயேசு சொல்றது கொஞ்சம் தீவிரமா இருக்கே. தன் குடும்பத்தை ஏன் தன் ஜீவனையே வெறுக்கணும்னு சொல்றாரே, அதோட அர்த்தம் என்ன?
ஆமா, அந்த வார்த்தைகள் முதல்ல கேட்கும்போது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். லூக்கா 14:26ல தன்னை தவிர மத்த எல்லாரையும், ஏன் தன் ஜீவனை கூட வெறுக்காட்டி தன் சீடனா இருக்க முடியாதுன்னு இயேசு சொல்றார்.
அது எப்படி?
இங்க வெறுக்கிறதுங்கிறது நேரடியான அர்த்தம் இல்ல, இது ஒரு ஒப்பீட்டு வார்த்தை. அதாவது இயேசுவுக்கு நம்ம வாழ்க்கையில முதலிடம் கொடுக்கணும். மத்த எல்லாரையும் விட, ஏன் நம்ம சொந்த ஆசைகளை விட அவரை அதிகமா நேசிக்கணுங்கிறது தான் அதோட அர்த்தம்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, இது மேலோட்டமான ஒரு முடிவு இல்ல, முழுமையான அர்ப்பணிப்பு கேக்குது. அதனால தான் கோபுரம் கட்டுறதுக்கு முன்னாடி செலவை கணக்கு பார்க்குற மாதிரி லூக்கா 14:28-30 சீஷத்துவத்தோட விலை என்னன்னு உணர்ந்து அவரை பின்பற்றணும்னு இயேசு சொல்றார்.
இந்த அர்ப்பணிப்பு நமக்குள்ள என்ன மாற்றத்தை கொண்டு வருது? கிறிஸ்துவுக்குள் புதிய அடையாளம்னு ஒரு விஷயத்தை இந்த ஆதாரங்கள் ரொம்ப வலியுறுத்துதே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது ரொம்ப ரொம்ப உற்சாகமான ஒரு சத்தியம். 2 கொரிந்தியர் 5:17 என்ன சொல்லுது? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
புது சிருஷ்டியா?
ஆமா, இந்த புது சிருஷ்டிப்புங்கிறது நம்ம உடம்புலையோ இல்ல நம்ம மனசுலயோ, அதாவது ஆத்மா நடக்கிறது இல்லை. இது நம்ம ஆவியில நடக்குது. 1 தெசலோனிக்கேயர் 5:23 நம்மள ஆவி, ஆத்துமா, சரீரம்னு பிரிக்குது இல்லையா?
ஆமா.
ரட்சிப்புக்கு முன்னாடி நம்ம ஆவி பாவத்தினால செத்து போயிருந்துச்சு, எபேசியர் 2.1. ஆனா நாம கிறிஸ்துவை ஏத்துக்கிட்ட உடனே தேவனுடைய ஆவியானவர் நம்ம ஆவியை உயிர்ப்பிச்சு அதை முழுசா புதுசா மாத்திடுறார்.
இது ஒரு அப்கிரேட் இல்ல, ஒரு டோட்டல் ரீப்ளேஸ்மெண்ட். கலாத்தியர் 4.6 சொல்ற மாதிரி தேவன் தம் குமாரனோட ஆவியை நம்ம இருதயங்களுக்குள்ள அனுப்புனாராம்.
அப்போ இந்த புது ஆவியோட தன்மை என்ன? அது எப்படிப்பட்டது?
எபேசியர் 4.24 இதை நல்லா சொல்லுது. மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புது மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். இந்த புது ஆவி எப்படி இருக்கு? நீதியா இருக்கு, பரிசுத்தமா இருக்கு, தேவனுடைய சாயல் இருக்கு.
இது நாம முயற்சி செஞ்சு அடைஞ்சதா?
இல்லவே இல்ல. இது நாம முயற்சி செஞ்சு அடைந்த நீதி இல்ல. 2 கொரிந்தியர் 5:21 சொல்ற மாதிரி நாம கிறிஸ்துவுக்குள்ள தேவனுடைய நீதியா மாறும்படி தேவன் கிறிஸ்துவ நமக்காக பாவமாக்கினார். இது ஒரு பரிசு. நம் ஆவி கிறிஸ்துவுக்குள்ள இப்போவே பூரணமானது, பரிசுத்தமானது. எபேசியர் 1:13 சொல்ற மாதிரி பரிசுத்த ஆவியால முத்திரை போடப்பட்டிருக்கு.
அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கைனா?
கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது நம்ம மனசு இந்த ஆவிக்குரிய உண்மையை உணர்ந்து அதுக்கேத்த மாதிரி யோசிக்கிறது, செயல்படுறது. நம்ம ஆவியோட நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம மனசை புதுப்பிக்கிற ஒரு தொடர்ச்சியான பயணம் தான் அது.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. ஆனா ஒரு கிறிஸ்தவர் இப்படி புது அடையாளத்தை பெற்ற பிறகும் பாவம் செஞ்சிட்டா என்ன ஆகும்? அவரோட ரட்சிப்பு போயிடுமா? அந்த புது அடையாளம் மாறிடுமா?
இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு முக்கியமான சந்தேகம். 1 யோவான் 1:8-9 சொல்ற மாதிரி கிறிஸ்தவர்கள் தவறு செய்ய வாய்ப்பு இருக்கு, நிச்சயம் இருக்கு. ஆனா இந்த ஆதாரங்கள் படி அது ரட்சிப்பை இழக்க வைக்காது.
அப்படியா?
ஆமா. ஏமா தேவனுக்கு முன்னாடி நம்ம நிலைப்பாடு, ஸ்டாண்டிங், நம்ம செயல்களை சார்ந்து இல்ல, கிறிஸ்து மேல நாம வச்சிருக்கிற விசுவாசத்தை சார்ந்து இருக்கு.
ஓகே.
ரோமர் 4.7-8, அப்புறம் எபிரேயர் 10.17 மாதிரி வசனங்கள் என்ன சொல்லுதுன்னா, தேவன் விசுவாசிகளோட பாவங்களை இனிமேல் நினைக்கிறதில்ல, அவங்க கணக்குல வைக்கிறதில்லைன்னு சொல்லுது. நம்ம விசுவாசம் நம்மள தேவனுக்கு முன்னாடி நீதி உள்ளவங்களா நிலைநிறுத்துது. பாவம் செய்யும் போது தேவனோட இருக்கிற ஐக்கியத்துல ஒரு பாதிப்பு வரலாம், ஆனா நம்ம அந்தஸ்து மாறாது.
சரி, நம்ம விசுவாசத்தையும் இந்த புது அடையாளத்தோட உண்மையும் வாழ்க்கையில அனுபவிக்க தேவனோட வார்த்தைக்கு என்ன பங்கு இருக்கு?
வார்த்தையோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க் 4ஆம் அதிகாரத்துல இயேசு விதைக்கிற ஓமைய சொன்னார் இல்லையா? அங்க விதை எதை குறிக்குது? தேவனுடைய வார்த்தைய.
ஆமா.
இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, அந்த வார்த்தையை நம்ம இருதயத்துல ஏத்துக்கிட்டோம்னா அது ஒரு விதை மாதிரி வேலை செய்யும். மார்க் 4:28 சொல்ற மாதிரி அது தானாவே முளைச்சு வளரும். முதல்ல பயிரையும் பின்பு கதிரையும் கதிரிலே நிறைந்த தானியத்தையும்.
தானாவேவா?
ஆமா, வளர்ச்சிக்கு நேரம் எடுக்கும், ஆனா நடக்கும். நாம என்ன செய்யணும்? யோசுவா 1:18 சொல்ற மாதிரி அதை தியானிக்கணும். யோவான் 6:63 இயேசு தன் வார்த்தைகள் ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்குன்னு சொன்னார். எபேசியர் 6:17 அதை ஆவியின் பட்டயம்னு சொல்லுது. இது நம்ம விசுவாசத்தை கட்டுற முக்கியமான கருவி.
மார்க் 4 கடைசியில படகுல புயல் அடிச்சப்போ ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னு இயேசு கேட்டது அவங்க அவர் சொல்ல வார்த்தையை எவ்வளவு நம்புனாங்கன்னு சோதிக்கிற மாதிரி இருந்துச்சு.
சரி, இப்போ பரிசுத்த ஆவியானவரை பற்றி கொஞ்சம் பேசலாம். தண்ணீர் ஞான ஸ்நானத்துக்கும் பரிசுத்த ஆவியின் ஞான ஸ்நானத்துக்கும் என்ன வித்தியாசம்? இது ரெண்டும் ஒன்னா இல்ல வேற வேறயா?
இந்த ஆதாரங்கள் படி இது ரெண்டும் வேற வேற அனுபவங்கள்.
அப்படியா?
ஆமா. தண்ணீர் ஞானஸ்நானம்ங்கிறது நாம மனம் திரும்பி இயேசுவை விசுவாசிச்சதுக்கு அப்புறம் செய்யற ஒரு கீழ்ப்படிதலோட செயல். நம்ம விசுவாசத்தோட வெளிப்படையான அடையாளம் அது. மார்க் 16:16, அப்போஸ்தலர் 2:38. ஆனா பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம்ங்கிறது இரட்சிப்பின் போது நம்ம ஆவிக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வர்றதுல இருந்து இது எல்லா விசுவாசிக்கும் நடக்கும், வேறுபட்டது.
எதுல வேறுபடுது?
இது குறிப்பா ஊழியத்துக்கான வல்லமையை பெறுறதோட சம்பந்தப்பட்டது. அப்போஸ்தலர் 1:8. அப்போஸ்தலர் 8ல பாருங்க, சமாரியர்கள் ரட்சிக்கப்பட்டு தண்ணீர் ஞானஸ்நானமும் எடுத்திருந்தாங்க. ஆனா அப்போஸ்தலர்கள் வந்து ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பரிசுத்தாவியை பெற்றாங்க. அதே மாதிரி அப்போஸ்தலர் 19ல எபேசு சீஷர்களும் பவுல் ஜெபிச்சதுக்கு அப்புறம் தான் பரிசுத்தாவியை பெற்றாங்க. அதனால இது ரட்சிப்புக்கு பிறகு கிடைக்கிற ஒரு தனிப்பட்ட அனுபவம், வல்லமைக்கான அனுபவம்.
அப்படியானா இந்த பரிசுத்த ஆவியின் ஞான ஸ்நானத்தை எப்படி பெற முடியும்? இது ரொம்ப கஷ்டமான விஷயமா?
இல்லவே இல்லை. இந்த ஆதாரங்கள் படி இது ரொம்ப எளிமையானது. லூக்கா 11:13 இயேசு என்ன சொன்னார்? பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
அப்போ கேட்டா போதுமா?
ஆமா, கேட்கணும், விசுவாசத்தோட பெற்றுக்கொள்ளணும். அப்போஸ்தலர் 10ல கொர்னேலியோட கதை ஒரு நல்ல உதாரணம். அவன் தேவபக்தியுள்ளவன். பேதுரு இயேசுவை பத்தி பிரசங்கம் பண்ணும்போது அவனும் அவன் வீட்டார் எல்லாரும் விசுவாசிச்சாங்க. அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே பரிசுத்தாவி அவங்க மேல இறங்கினார். அப்போஸ்தலர் 10:44. அவங்க விசுவாசத்தோட வார்த்தையை கேட்டப்போ பெற்றுக்கிட்டாங்க.
அவங்க பரிசுத்த ஆவிய பெற்றாங்கன்னு எப்படி தெரிஞ்சது? ஏதாவது அடையாளம் இருந்ததா? இந்த ஆதாரங்கள் அந்நிய பாஷைகள்ல பேசுதல் பத்தி சொல்லுதே.
ஆமா, அது ஒரு பொதுவான அடையாளம்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. அப்போஸ்தலர் 10:46ல கொர்னேலியோ வீட்டாரும் பல பாஷைகள்ல பேசி தேவனை புகழ்ந்து கொண்டதை யூத விசுவாசிகள் கேட்டாங்க.
ஓ.
அப்போஸ்தலர் 2:4ல பெந்தகோஸ்தே நாள்ல சீஷர்கள் பரிசுத்த ஆவியால நிரப்பப்பட்டப்பவும் அவங்க வெவ்வேறு பாஷைகள்ல பேசினாங்க. அப்போஸ்தலர் 19ல எபேசு சீஷர்களும் அப்படிதான் செஞ்சாங்க. சோ இது பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் கிடைச்சதுக்கான ஒரு வெளிப்படையான அறிகுறியா நிறைய தடவை வருது.
சரி, அப்போ அந்நிய பாஷை பேசுறதுங்கிறது சும்மா ஒரு அடையாளம் மட்டும்தானா, இல்ல அதுக்கு வேற பயன்கள் இருக்கா? 1 கொரிந்தியர் 14 பத்தி சொல்றீங்களே.
நிச்சயமா, இது வெறும் அடையாளத்தை விட அதிகம்னு இந்த ஆதாரங்கள் வலியுறுத்துது. 1 கொரிந்தியர் 14ல இதோட பயன்களை பவுல் விளக்குறார்.
என்னென்ன பயன்கள்?
முதல்ல, இது நம்ம ஆவி நேரடியா தேவன் கிட்ட பேசுற ஒரு வழி. வசனம் 2:14. நம்ம புத்திக்கு புரியாத தேவ ரகசியங்களை ஆவியில பேசுறோம். ரெண்டாவது, இது நம்ம ஆவிக்குரிய விதத்துல கட்டுது, பக்தி விருத்தி அடைய செய்யுது. வசனம் 4, யூதா 20. நம்ம விசுவாசத்தை இது பலப்படுத்துது.
மூணாவது, இது தேவனை துதிக்கிறதுக்கும் நன்றி சொல்றதுக்கும் ஒரு அருமையான வழி. வசனம் 16. நம்ம புரிதலை தாண்டி தேவனை ஆராதிக்க இது உதவுது. சந்தேகங்கள், பயங்கள், இது எல்லாம் ஜெயிக்க இது ஒரு கருவியா இருக்கலாம்.
ஓகே.
இந்த ஆதாரங்களை கொடுத்தவங்க இது எப்படி தன்னோட ஜெப வாழ்க்கையே மாத்துச்சு, மத்தவங்களுக்காக பாரத்தோட ஜெபிக்க உதவுச்சு, அறிவுக்கு அப்பாற்பட்ட தேவ ஞானத்தை அணுக உதவுச்சுன்னு தன்னோட சொந்த அனுபவத்தை கூட பகிர்ந்துக்கிறாங்க. இது ஒரு தனிப்பட்ட வல்லமையான ஜெப மொழி அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம இன்னைக்கு நிறைய விஷயங்களை அலசிட்டோம். நித்திய ஜீவன்னா தேவனோட இப்பவே ஆரம்பிக்கிற ஒரு நெருங்கிய உறவு. ரட்சிப்பும் நீதியும் நம்ம வேலையால இல்ல, தேவனுடைய இலவசமான கிருபை விசுவாசத்தால கிடைக்குது. தேவனோட உண்மையான குணம் அன்பு. மனம் திரும்புதல்னா ஒரு திசை மாற்றம். அர்ப்பணிப்புனா கிறிஸ்துவுக்கு முதலிடம். கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு ஒரு புது பரிசுத்தமான ஆவிக்குரிய அடையாளம் இருக்கு. தேவனோட வார்த்தை ரொம்ப சக்தி வாய்ந்தது. பரிசுத்தாவியின் ஞான ஸ்நானம் ஊழியத்துக்கான வல்லமைக்கு அவசியம். அந்நிய பாஷை அதோட ஒரு பயன்.
ஆமா, சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரங்களோட மைய செய்தி என்னன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது சும்மா சில சட்டத்திட்டங்களை பின்பற்றதோ இல்ல ஒரு மத சடங்கோ இல்ல. இது தேவனோட ஒரு உயிருள்ள ஒரு டைனமிக்கான உறவு. அவருடைய வார்த்தையால வழிநடத்தப்பட்டு அவருடைய ஆவியால பலப்படுத்தப்பட்டு வாழ்ற ஒரு அனுபவம். இந்த உண்மைகளை நாம உண்மையா உள்வாங்கிக்கிட்டா நாம பிரச்சனைகளை சந்திக்கிற விதமே மாறிடும். நம்ம அன்றாட வாழ்க்கையே மாறும். அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. நீங்க கிறிஸ்துவுக்குள் இருக்கும் புதிய அடையாளம், அதாவது தேவனுடைய பார்வையில நீங்க இப்போவே முற்றிலும் புதியவர், நீதியுள்ளவர், பரிசுத்தமானவர், அவருடைய ஆவியால் நிரப்பப்பட்டவர் அப்படிங்கிற உண்மையை முழுசா நம்புனா உங்களுடைய பலவீனங்களையும் சரி, மத்தவங்களோட உறவுகள்ல வர்ற சிக்கல்களையும் சரி, நீங்க எப்படி வித்தியாசமா அணுகுவீங்க? இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்க இது ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.